நான்காவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்து சம்பவம் செய்த RCB அணி. நேற்றைய போட்டியில் பஞ்சாப்பை எதிர்கொண்ட RCB அணி இப்படியாப்பட்ட ஒரு சம்பவத்தை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலைங்க. கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் தவத்தை இந்த ஆண்டு முறியடிப்பாங்களான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ RCBக்கும் பஞ்சாப்க்கும் நேற்று நடந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண RCB அணியின் கேப்டன் ரஜித் பட்டிதார் அவர்கள் பவுலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான மூவை டாஸே வந்து அவங்களுக்கு ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ வெற்றிகரமாக வந்து பேட்டிங் செய்ய ஆரம்பித்த நம்ம பஞ்சாப் அணி வீரர்கள் அற்புதமான தொடக்கத்தை கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே RCB பவுலர்கள் சம்பவத்துக்கு மேல் சம்பவம் செஞ்சுட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பேட்டர்ஸை வரவங்க எல்லாரையுமே டக் அவுட்க்கு அனுப்பிட்டே இருக்காருங்க. ஸோ என்ன பவுலிங், என்ன பவுலிங்கு! RCB நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபெக்ட் போட்டு சும்மா வேறு மாதிரியான சம்பவத்தை பஞ்சாப் அணிக்கு பார்சல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸை நேற்று ஆடி இருக்காங்க. ஸோ பஞ்சாப் அணி வந்து டாஸ் தான் நமக்கு லாஸ் ஆகிடுச்சு. ஸோ பேட்டிங்கில் கண்டிப்பாக ஒரு நல்ல நாக்கை ஆடி ஒரு நல்ல ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தரமான பேட்டிங் ஆடினாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுடைய பேட்டர்ஸை வந்து ஆட வைக்கலைங்க. ஸோ இவங்க தான் அவங்கள ஆட வச்சாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பவுலரை நேற்று நம்ம RCB அணியிலிருந்து நம்ம பார்த்தோம். ஸோ RCB அணிக்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயம், என்னதான் பேட்டிங் லைனப் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே பவுலிங் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணுங்க. ஸோ இறுதிப் போட்டியில் கோப்பையை தட்டி தூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு ஃபார்மேட்லேயுமே ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அது வந்து நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். பட் அது எல்லாத்தையுமே நிரூபித்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நேற்று பஞ்சாப் அணி வீரர்கள் வந்துட்டே இருக்காங்க, நம்ம RCB அணி பவுலர்கள் போட்டுகிட்டே இருக்காங்க, விக்கெட் எடுத்துகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொய் வைக்கிற மாதிரி 101 ரன் அடித்தாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. ஸோ அந்த 101 ரன் கூட போயிருக்காது. ஸ்டாய்னிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 27 ரன் அடித்தார். உமர் சாய் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 18 ரன் அடித்தார். பிரப்சிம்ரன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 18 ரன் அடித்தார். ஸோ அது அடித்ததுனால மட்டும்தான் வந்து பஞ்சாப் அணியுடைய ஸ்கோர் 101 ரன் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவே இருந்துச்சு. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுடைய ஸ்கோர் வந்து கண்டிப்பாக 40-50 தாங்க இருந்திருக்கும். தொடர்ச்சியான கண்டினியூஸாக வந்து விக்கெட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எதனால் அந்த அடிக்கணுன்ற போகிற அந்த மைண்ட் செட்னால போய் அவங்க வந்து விக்கெட் விட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அப்படி தாங்க விட்டாங்க. ஸோ அக்ராஸ் நிறைய வந்து மிஸ்டேக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு குவாலிஃபயர் 1 அப்படின்னும் போது ப்ரெஷரில் ஆடக்கூடாது, ஏன்னா இன்னொரு சான்ஸ் இருக்குது அப்படின்றதுனால ஸோ நம்ம ஃப்ரீயாக ஆடி இருக்கணும். ஸோ கடைசி போட்டி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து குவாலிஃபை உள்ளே வரலைங்க. ஸோ நம்ம வெளியே போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு போட்டி வந்து ஃப்ரீ மைண்டோட ஆடி இருந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் அணிக்கு இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான வெற்றியாக இருந்திருக்கும். என்னதான் நீங்கள் 14 போட்டி ஆடி அதில் 10 போட்டி ஜெயிச்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட நீங்கள் குவாலிஃபை வந்தாலுமே வந்து ஸோ இந்த இடத்துல நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ அது வந்து பஞ்சாப் அணி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். டோட்டலி மிஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயரும் சரி, அவங்களுடைய பிளேயர்ஸ் எல்லாருமே டோட்டலி மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து நேற்றைய போட்டியில் அவங்க தோல்வி சந்திச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
அதுதாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸோ அந்த ப்ரெஷரை தூக்கிட்டு வராமல் ஃப்ரீயாக வந்து இது கடைசி போட்டியை நினச்சி ஆடினா மட்டும்தாங்க வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் குவாலிஃபை டூல் இருக்குது. ஸோ அந்த 102 ரன் அடித்தா வெற்றி இலக்குடன் களமிறங்கிய RCB அணியின் வீரர்கள் சம்பவத்துக்கு மேலே சம்பவம் செஞ்சுட்டே இருக்காங்க. ஸோ பஞ்சாப் அணி பவுலர்களை சும்மா தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் வரைக்கும் பஞ்சாப் அணி பவுலர்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்தாங்களோ, ஸோ அதை தாண்டி நேற்றைய போட்டியில் 102 தானே சொல்லிட்டு விராட் கோலி அவர்களும் பிலிப் சால்ட்டும் சும்மா அற்புதமான தொடக்கத்தை கொடுத்தாங்க. பிலிப் சால்ட் ஒரு பக்கம் சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ 22 பாலுக்கு 50 அடிச்சாருங்க. ஸோ அவங்க அடித்த அவர் நாக்கு தாங்க வேற மாதிரியான ஒரு நாக்கு. என்றைக்குமே ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஒரு லோ ஸ்கோரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு பிளேயராச்சும் இன்டென்ட் காட்டி ஆகணும். ஸோ அதை வந்து கரெக்டாக கச்சிதமாக பண்ணாருங்க பிலிப் சால்ட் அவர்கள். ஸோ அதனால் வந்து RCB அணி அற்புதமான ஒரு வெற்றி வந்து பதிவு செஞ்சாங்க. மயங்க் அகர்வால் ஒரு குட்டி நாக்கு, பட்டிதார் ஒரு அற்புதமான நாக்கு. ஸோ அவர் 6 அடித்து ஃபினிஷிங் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு மூவை வந்து கொடுத்து ஸோ இறுதிப் போட்டி வரைக்கும் ரஜித் பட்டிதார் தலைமையில் கேப்டன்சியில் போயிருக்காங்க அப்படின் போது அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ரஜித் பட்டிதார் இந்த சீசனை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் வந்து கேப்டனாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் RCB நிர்வாகமும் இவரை தான் வந்து கேப்டன்சி பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே இவர் வந்து கேப்டன்சி பண்ணுவாரா, RCB அணியை உள்ளே எடுத்துகிட்டு போவாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. பட் அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இன்னைக்கு RCB அணியை இறுதிப் போட்டி வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இத்தனை வருஷத்தில் RCB அணிக்கு ஏகப்பட்ட கேப்டன்சி வந்து பண்ணியிருக்காங்க விராட் கோலி அவர்கள். ஸோ நம்மளுடைய லெஜெண்டரி கேப்டன் விராட் கோலி அவர்களே பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருந்தும் அவரால் ஒரு டைம் கூட கப் அடிக்க முடியல. பட் இப்போ ரஜித் பட்டிதார் அவர்கள் வந்த முதல் சீசனே இறுதிப் போட்டி வரைக்கும் கொண்டு போயிருக்காரு அப்படின்னும் போது அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்க. ஸோ டிப்ளஸஸும் இதே மாதிரி தான் கேப்டன்சி கொடுத்த முதல் வருஷத்துலேயே அவர் வந்து உள்ள எடுத்துகிட்டு போனார். பட் இருந்தாலுமே இப்போ இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க, ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி RCB அணி இந்த டைம் 18வது வருஷம் 18வது நம்பர் விராட் கோலி அவர்களுக்காக கோப்பையை தட்டி தூக்குவாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நேற்றைய போட்டியில் RCB அணி பஞ்சாப் அணியை வீழ்த்தி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் அணியாக இறுதிப் போட்டியில் கால் வைத்து ஸோ காத்துட்ருக்காங்க. யார் நமக்காக வர போகிறாங்க, ஸோ நம்ம யாரு கூட மோத போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 2 போட்டிகள் வந்து காத்துட்ருக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கான ரிசல்ட் வரப்போகுது. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். யார் அந்த இரண்டாவது இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய முக்கியமான வீரராக இருக்க போகிறாங்க அப்படின்றது ஆவலோடு எல்லா ரசிகர்களும் காத்துட்ருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியில் RCB அணி வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டு சைடிலிருந்து ஒரு அற்புதமான சப்போர்ட்டுங்க. அந்த சப்போர்ட்னால் மட்டும்தான் நேற்று RCB அணி வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணமே. பவுலிங்கில் அசால்ட்டாக போட்டாங்க, பேட்டிங்கில் அற்புதமாக பண்ணாங்க. ஸோ இது ரெண்டு தாங்க வேணும். ஸோ இப்போ எப்படி பண்ணாங்களோ அதே ஒரு விஷயத்த இறுதிப் போட்டியில் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் 18 ஆண்டுகால இயக்கத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வந்து ரஜித் பட்டிதார் தலைமையில் வச்சிருவாங்க. ஸோ அதுக்காக தான் ரசிகர்கள் எல்லாருமே அவளோட காத்துட்ருக்காங்க. ஈசாலா கப் நமதே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இன்னைக்கு அடுத்த இறுதிப் போட்டியில் வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா, கப்பு வந்து அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்றது நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். நேற்றைய போட்டியில் குவாலிஃபயர் 1இல் RCB அணி வெற்றி பெற்றதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இன்னைக்கான போட்டிங்க எலிமினேட்டருங்க. So Gujarat Titans versus Mumbai Indians ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து குவாலிஃபை டூ வந்து பஞ்சாபோட மோத போகிறாங்க. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, எலிமினேட்டர் நாக் அவுட். ஸோ இதில் யார் தோக்குறாங்களோ அவங்க டேரெக்டாக வெளியே போக போகிறாங்க. மும்பைக்கும் குஜராத்துக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குங்க. ரெண்டுமே குவாலிட்டியான டீமுங்க. ரெண்டுமே இந்த சீசனில் அற்புதமாக ஆடி இருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு டீம்கிட்ட இருந்தும் நம்ம நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. But night RCB match one side game ஆயிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டி கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு கேமாக இருக்க போகுது. ஸோ இதை நாம் இதற்கு இந்த போட்டியில் நம்ம நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா மும்பையும் செம்ம ஃபார்மில் இருக்காங்க, குஜராத்தும் செம்ம ஃபார்மில் இருக்காங்க. பட் ரெண்டு டீமுமே லாஸ்ட் மேட்ச் வந்து தோற்று தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ரெண்டு பேருமே இதை ஜெயிக்கணும் அப்படின்றது தான் பார்ப்பாங்க. கண்டிப்பாக ரெண்டு டீமுக்குமே ப்ரெஷரான டைமுங்க. ஸோ இந்த எலிமினேட்டர் வந்து ஏன்னா தோத்தா வெளியே அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜெயிக்கணும் அப்படின்றது ரெண்டு டீமுக்குமே ஒரு ப்ரெஷராக இருக்கும். ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு வேளை மும்பை இந்தியன்ஸ் வந்து ஜெயிச்சு உள்ளே போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக மும்பைக்கும் ஆர்சிபிக்கு தாங்க வந்து வரப்போகுது. ஒருவேளை குஜராத் டைட்டன்ஸ் போனாங்க அப்படின்ற பட்சத்தில் பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கு தாங்க இறுதிப் போட்டி வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இறுதிப் போட்டி அத்தியாயத்தில் இப்போது எல்லாருமே வந்து இருக்காங்க. ஸோ முதல் இறுதிப் போட்டியாளராக RCB இருக்காங்க. ஸோ அடுத்து இரண்டாவது இறுதிப் போட்டியாளருக்கான ஒரு பாதை இப்போ வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அதுக்கான ஒரு களம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதிலிருந்து யார் வந்து அங்கே போக போகிறாங்க அப்படின்றது ஒரு சவாலாக இருக்க போகுது. ஸோ அங்கே ஒரு கடப்பார அணி, பஞ்சாப் அணி அவங்களோட குவாலிஃபை டூவில் காத்துட்ருக்காங்க. யார் நம்மக்கிட்ட வர போகிறாங்க எலிமினேட்டரில் ஜெயிச்சு அப்படின்னு. ஸோ குஜராத்தா மும்பை இந்தியன்ஸா, குஜராத்தா மும்பை இந்தியன்ஸான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்காக தான் வரப்பாங்க. ஒரு நிறைய பிளானோட வரப்போகிறாங்க. ஸோ இந்த பிளானில் கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வேறு மைண்டோட தான் வரப்போகிறாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ குவாலிஃபை ஒன்ல RCB அணி வெற்றி பெற்றது எப்படி உங்களுக்கு கருத்துக்கள்? ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எலிமினேட்டரில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் அடுத்து குவாலிஃபை டூ பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் விளையாட போகிறாங்க, யார் இதில் ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.